தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்திலிருந்து வேதத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம், கற்றுக்கொண்டு வருகிறோம். அதற்கு நேராக எங்களை ஒப்பு கொடுத்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்தும் இங்கே கொர்நேலியு அந்த தூதன் தரிசனத்தின் மூலமாக சந்தித்து பேதுரு ஒரு இடத்துல போ, அங்கே 2 பேரை அனுப்பி அவரை கூப்பிட்டு என்று சொல்லி அவர் சொல்லும்போது இவர் அங்கே ஆட்களை அனுப்புகிறார். அவர்கள் போறார்கள். அங்கே பேதுரு ஓடு கூட தேவன் இடைப்படுகிறார், பேசுகிறார். இங்கே இவரோடு பேசி பேதுரு அழைத்து கொண்டு வா என்று சொல்லுகிறவர் அதே நேரத்துல அங்க பேதுருவோடும் பேசுகிறார். என் ஆண்டவர் பட்சபாதம் இல்லாதவர். தேவன் அவருக்கு ஏற்ற விதமாக வாழுகிற, அவரோடு நிலைத்திருக்கிற, உறவாடுகிற, வசனத்தின்படி கிரியை செய்கிற எந்த மனுஷனாய் இருந்தாலும் அவர் தரிசனங்கள் மூலமாக, சொப்பனங்கள் மூலமாக அவர் தன்னை, தன்னுடைய காரியங்களை அவர் வெளிப்படுத்துகிற தெய்வமாக அவர் இருக்கிறார். அங்கே அவர்கள் வரும்போது 10ஆம் அதிகாரம் 9வது வசனம், மறுநாள் அவர்கள் பிரயாணப்பட்ட அந்த பட்டணத்துக்கு சமீபத்து வருக பேதுரு 6ஆம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான். அவன் மிகுந்த பசி அடைந்து சாப்பிட மனதாயிருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து மிகுந்த வானம் திறந்திருக்கிறதையும் நாலு முனையிலும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டி போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில விடப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே பூமியில் உள்ள சகல விதமான நாலு கால் ஜீவங்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாக கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு சொல்ல ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு பேதுரு, அப்படியல்ல ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமா இருக்க யாதொன்றையும் நான் ஒரு காலம் புசித்ததில்லை என்றான். அப்ப என்ன, அங்கே ஒரு தரிசனத்தின் ஒரு ஞான சிருஷ்டி மூலமாக பேதுருவோடு கூட ஆண்டவர் இடைப்படுகிறார். என்ன இடைப்படுகிறார்? இந்த கொர்நேலியு என்கிறதான இந்த புறஜாதி மனிதனிடத்துல நீ போக வேண்டும், பல நாளும் அசுத்தமாக, அருவருப்பாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, தள்ளப்பட்டவர்களாக, தேவனுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர் என்று சொல்லப்பட்டவர்கள், அந்த ஜனங்கள் மத்தியில நான் உன்னை அனுப்ப போகிறேன் என்று பேதுருவோடு கூட இடைப்படுகிறார். எப்படி இடைப்படுகிறார்? அவர் அருவருக்கிற, வேதம் ஒதுக்கி வைத்த, தள்ளி வைத்த அந்த காரியங்களை நீ புசிக்க கூடாது என்று சொன்ன அந்த காரியங்களை நீ புசி என்று அந்த ஞான சிருஷ்டி மூலமாக அவரோடு கூட ஆண்டவர் அங்கே இடைப்படுகிறார். இடைப்பட்டு என்ன சொல்ல வருகிறாரு? நான் பழைய ஏற்பாடுல ஒதுக்கி வைக்கப்பட்ட அந்த மிருகங்கள், பறவைகள் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன அந்த காரியத்தை நீ புசி என்று அவங்க அவர் சொல்லல. இதை வச்சுட்டு என்ன செய்யறாங்க எங்கட கிறிஸ்தவங்க? பேதுருக்கு ஆண்டவர் இப்படி காண்டான்னு சொல்லி எல்லாத்தையும் ஆண்டவர் ஒதுக்கின காரியங்கள் எல்லாத்தையும் புசிக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கணும், அதை நான் கதைக்க வரல. இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வருகிறார்னா, நான் தள்ளப்பட்டவர்களை நான் சேர்த்துக் கொள்ளப் போகிறேன், நான் அருவருத்தவர்களை நான் சேர்த்துக் கொள்ளப் போகிறேன், அவர்களுக்குள்ளே நான் போகிறேன், அவர்களையும் நான் ரட்சிக்கப் போகிறேன். ஆகவே அவர்களிடத்துல நீ போ, அவர்களை நான் ஒதுக்கி வைக்காத, நீ தள்ளி வைக்காத என்று சொல்லும்படியாக, உணர்த்தும்படியாக இப்படி ஒரு காரியத்தை அவர் செய்கிறார். ஆண்டவர் இதன் மூலமாக பேசி அந்த கொர்நேலியு அந்த வீட்டுக்கு பேதுருவை தேவன் அந்த புறஜாதியார் மத்தியில ஊழியம் செய்யும்படி, அந்த புறஜாதியார் தெய்வத்தை அறிந்து கொள்ளும்படியாக பேதுருவை என் ஆண்டவர் அனுப்புகிறார். மிகுதியான காரியத்தை நாங்க நாளைக்கு பார்ப்போம். இதுல ஒரு காரியத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. எந்த மனிதன் தேவனுக்கு பயந்து தேவனோட நடக்கிறான் அவனோடு கூட அவர் பேசுகிறவராய் இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, அந்த மனிதனை அவர் பயன்படுத்துகிறவராய் இருக்கிறாரு. ஆகவே நாட்கள்ல தேவனுக்கு பயந்து வசனத்துக்கு நடுங்கி எப்பொழுதும் அவரோடு ஜெபத்துல இருக்கிற ஒரு வாழ்க்கை வாழ ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கு உதவி செய்து நடத்துவாராக. ஆமென்.